ஆனால் இந்த வேதத்தினுடைய இந்த நோக்கம் என்ன? வேதம் ஒரு மனித வாழ்க்கையில என்னத்தை செய்யக்கூடும்? வேதம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன மாற்றத்தை உருவாக்கக்கூடும் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்வது மிக அவசியம். இந்த வேதம் தேவனுடைய வார்த்தை என்று மறுபடியும் மறுபடியுமாக சொல்லப்படுகிற வாசகத்தை இந்த வேதத்தில் நாம் பார்க்கிறோம். It is God's word. It is God's word. தேவனுடைய வார்த்தை என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இந்த வார்த்தையானது ஏதோ ஒரு காலத்தில் எழுதப்பட்டது என்பதாக இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, வேதமானது is an outdated book. அதை நிறைய சீர்படுத்தணும், மாற்றி அமைக்கணும், நிறைய காரியங்கள் விளங்கிக் கொள்ள முடியல, நிறைய காரியங்கள் வினோதமாக இருக்கு என்று சொல்லுகிற பல காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் அவ்விதமாக அவுடேட்டட் புக்குங்களா? இல்லைங்க. வேதம் இன்றைக்கும் உயிருள்ள புத்தகம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உபதேசித்த அந்த உபதேசத்தை கேட்ட அநேக மக்கள், இந்த உபதேசம் கடினமா இருக்க என்று அநேகர் இயேசுவை விட்டு விலகி போனார்கள். இப்ப இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து கேட்டார், ஒரு கேள்வியை கேட்டாரு, நீங்களும் போக மனதாய் இருக்கிறீர்களா? அப்ப சீஷர்கள் என்ன வசனத்தை, என்ன வார்த்தைகள் சொன்னாங்க தெரியுங்களா? சீஷர்கள் என்ன பதில் சொன்னாங்க? நீங்களும் போக மனதா இருக்கிறீர்களா என்று கேட்ட பொழுது சீஷர்கள் என்ன சொன்னார்கள்? யாராவது சொல்ல முடியுங்களா? ஆ, நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டு. Lord, you have eternal living word. இது உண்மைங்க, இது இட்டர்னல் லிவிங் வேர்ட். இதற்கு செவி கொடுக்க விரும்புகிற ஒவ்வொரு மனிதனும் ஆண்டவருடைய சத்தத்தை இதன் மூலமாக கேட்க முடியும். அநேக பரிசுத்தவான்கள் அதைத்தான் கண்டிருக்கிறார்கள். God speaking to them. ஒருவேளை நீங்க கேட்கலாம், சில சமயம் நான் கூட சொல்லியிருக்கேன், கர்த்தர் என்னோடு பேசினார்.
எப்படி என்னோடு கூட பேசினார்? ஒருவேளை ஆடிபிளா சத்தமா அல்லது வேறு ஏதோ விதமா? இல்லைங்க. God's word speaking to us. அதுல என்ன ஒரு முக்கியமான ஒரு காரியம்னா, தேவன் நம்மோடு கூட பேசும் பொழுது அந்த வார்த்தை உனக்குள்ளாக உன்னுடைய இருதயத்தை அதை உணரக்கூடிய ஒரு உணர்வுக்குள்ளாக வழி நடத்துங்க. நான் மறுபடியும் சொல்றேன், தேவனுடைய வார்த்தை ஒரு மனிதனுடைய உள்ளத்துல பேசும் பொழுது அந்த வார்த்தையானது அவனுடைய உள்ளத்தை அது கவ்வி பிடிக்கும். There will be a sense of understanding of God.